வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா சமநிலை. ஒரு பழைய பாடலுக்கு சொல்லுவாங்க, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும் அப்படின்னு. அப்போ இது எதை கணக்கு பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனம்தான். மனவளக்கலைன்னு சுவாமிஜி எவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காருன்றது வந்த பிறகு தான் புரியுது. ஏன்னா அந்த மனதை வளமாக வைக்கக்கூடியது நம்மளோட பொறுப்பு. அந்த மனம் எப்படி இருக்குதோ அதுதான். அப்போ சமநிலை அப்படின்னா எது அப்படின்னா, மனம் இல்லா மனிதனும் இல்லை, மனதை உணர்ந்த மனிதனும் இல்லைன்னு சொல்வார். ஆனால் உண்மைதான். மனம் ப்ளஸ் இதம் மனிதன். மனதை எவன் ஒருத்தன் இதமாக வைத்து கொள்கிறானோ அவன் தான் மனிதனாக இருக்கணும். அது உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது, இன்பம் துன்பத்தை கடந்து எல்லாத்தையும் கடந்து இருக்கணும். அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, அறிவு முழுமை பெற்ற ஞானியர்களுக்கு தான் இறைநிலை முழு வடிவமே பிரபஞ்சமே அதில் உள்ள எல்லா பொருளையும் ஒதுக்கி ஒதுக்கி விட முடியாது. ஏன் அப்படின்னா உலகத்தில் இருக்கிறது தான் நமக்குள்ள. அண்டத்தில் கடவுள் என பேசப்படுபவன் பிண்டத்தில் மனிதன் என மதிக்கப்படுகிறான். அப்போ அதுதான் நமக்குள்ளே இருக்குது, நமக்குள்ளே இருக்கிறது தான் அதுதான். அப்போ கண்டத்தில் அறிவை நிலைத்தோர் அப்படின்னு சுவாமிஜி ஒரு பாடல் சொல்லியிருப்பார். அப்போ நம்ம எண்ணத்தை அறிவில் வைக்கும் பொழுது என்ன நடக்குதுங்க? அப்போ தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம், இறைநிலை தான் நமக்குள்ளே இருக்குது. பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்புன்னு ஔவையார் அம்மா சொல்லியிருக்காங்க. நிலமைந்து நீர் நான்கு நீடடங்கி மூன்று நிலவை இரண்டொன்று வீண் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே இந்த மைக்காக இருக்கட்டும், இந்த கிளாஸாக இருக்கட்டும், இந்த கிளாத்தாக இருக்கட்டும், எல்லாமே பஞ்சபூதங்களின் கூட்டு தான். அப்போ எந்த பொருளையும் ஒதுக்க முடியாது, வெறுத்து. ஏன் அப்படின்னா எல்லாம் இருந்தால் தான் நம்ம அனுபவிக்க முடியும். பிரபஞ்சம் என்ற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த நன்மலர் யார் என்ற மனித மலர்னு சுவாமி சொல்றார். இறைவன் ஒரு ஒரு வேலை செய்கிறான் அப்படின்னா எல்லாத்தையும் படைச்சிட்டு தான் நம்மளை படைக்கிறார். அப்போ பொதுவாக துன்பம் தரும் ஒரு பொருளையோ அதை அல்லது உடல் உயிரையோ செயலையோ வெறுப்பதோ ஒதுக்குவதோ பகைப்பதோ அழிப்பதோ என்பதோ மனிதனுடைய இயல்பாகும். சராசரி மனிதனோட. ஏன் அப்படின்னா அவனோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்க்கையோட உலக இன்பங்களை அவன் தன்னை வந்து ஈடுபடுத்திட்டு இருக்கான். அப்போ இது தன்முனைப்பால் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலால் வெளிப்படுவதே ஆகும். ஆனால் ஞானிகள் எப்படி இருக்காங்க? இந்த எல்லையை கட்டிய மனநிலையை கடந்து இந்த பேரியக்க மண்டலத்தில் உள்ள எல்லா பரிணாம தொடர்லேயே ஒரு தனித்து மதிப்புடையதாக குறிப்பிட்ட ஒரு பொருளையோ தேவையோ ஒரு பொருளையோ எதுவுமே புலன்கள் மூலமாக அனுபவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டார்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ இந்த பிரபஞ்ச பரிணாமம் அப்படின்ற இயற்கை நீதியில் வேறு எந்த பல நன்மைகள் இருக்குதோ, நன்மைகள் தான் இருக்கும், அதை வந்து பிரித்து பார்க்க முடியாது. துன்பம் இருக்குது அப்படின்றதே மனிதனோட அறிவின் செ குறைபாடு தான். அப்போ நம்ம எண்ணம், சொல், செயலில் நம்ம என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்காத நிலை வாழணுன்றது தான் சுவாமிஜி ஒழுக்கன்ற விதத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இவற்றையெல்லாம் உணர்ந்து தெளிந்து அறிவிலே என்ன பண்ணுங்க, திட்டமிட்டு வாழ்பவர் தான் ஞானி. சுவாமிஜி ஒன்று சொல்லுவார் பாருங்க, முக்காலம் உணர்ந்த ஞானி அப்படின்னு. முக்காலம் அப்படின்னா நான் நினச்சிட்டோம், நான்லாம் மனவளக்கலையில் வந்து புதுசு நினச்சிட்டேன், ஓ நம்மளோட முன்ஜென்மம் பின்ஜென்மம் இப்போ இருக்கிறது அப்படின்னு. அப்படி கிடையாது. முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விலை. வார்த்தைகளை எவ்வளோ அழகாக சொல்கிற பாருங்க. இதை உணர்ந்தவன் தான் ஞானி. ஒரு செயலில் ஒரு எண்ணம் வந்தாவே சரி, இதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த எண்ணத்துக்கு அப்பயே ஒரு தடையை விதிச்சிட்டோம் அப்படின்னா மனதை அலைப்பாய தன்மையாக இருக்க வைக்க மாட்டோம். அப்போ இதுக்கெல்லாம் நமக்கு உணர்த்துறது யார் அப்படின்னா ஒரு குரு தான் ஆவாங்க. அதான் மாதா பிதா குரு தெய்வம். அந்த குரு இருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா அவங்க வழிகாட்டிய அனுபவத்தில் பெற்றவர் தான் நாம் நிலையில் அந்த நிலையில் போகும்போது நாமும் அவரோட உயிர் கலப்பால் உணர்ச்சி நிலையில் இல்லாமல், உணர்ச்சி ப வயப்பட்ட நிலையில் இல்லாமல் மனதை சமநிலையில் காட்டும் பாதையில் தான் நாம் எல்லோரும் சென்றோம் அப்படின்னா துன்பம் துன்பம் நம்மை அணுகாது. அப்போ நம்ம துன்பம் வா மனித வாழ்வே பிறவியது பிறவியதன் மனித பிறவியதன் மதிப்புணர் பிறவியதன் ஓகே ஓகே மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனம், உயிர், மெய் மூன்றான மறைப்பொருளான ம மனிதனின் ஆற்றலை மலர வைக்க வேண்டும் சுவாமி சொல்லியிருக்கார். அப்போ நம்மை நாம் உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா இதை விட சிறப்பு வேறு எதுவும் இல்லை. ஏன்னா அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு செகண்டும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பூ தன்னை ஒரு நாள் வாழக்கூடிய பூவை பார்த்தீங்க அப்படின்னா தன்னை எந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு ஒப்படைச்சிருக்குது அப்படின்னு தெரியுது. ஏன்னா அது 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 வே வேலையை தான் செஞ்சிட்ருக்கு. ஆனால் ச இரையாற்றல் என்ன பண்ணுதுங்க, அது மலரும் பொழுது தான் அது தனக்கும் தன்னை இருக்கிற இடத்தையும் காட்டிக்குது, அது கடவுளுக்காகட்டும் எதுக்கும் அது உதவியாக இருக்குது. ஒரு நாள் வாழ்வுக்குரிய அந்த பூ. அப்போ மனித வாழ்வு ஒவ்வொரு நிமிஷமும் நாம் பார்த்திங்க அப்படின்னா பிறர் நலனுக்கு நலனுக்காக வாழணும் அப்படின்னாவே மனதை சமநிலையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை சுகமாக இன்பமாக இருக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் செவிமடுத்த அனைத்து நல்ல அன்புகளுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.